25 நாள் நீ ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்தா தான் நான் வீட்டுக்கு வருவேன், அது மட்டும் ஹாஸ்பிட்டல்லே தான் இருப்பேன்னு சொல்லி 25 நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்க. அதில் 25 நாளில் நான் 11 நாள் ஐசியூவில் இருந்தேன். ரூமில் இருந்தால் ஒருத்தர் கூட இருக்கலாம், ஐசியூவில் யாரும் கூட இருக்க முடியாது, அப்படி தானே? ஆனால் கேட்டேன், ஐசியூவில் இருந்தப்போ அவர் எங்கே இருந்தார்? அந்த எல்லாரும் வெயிட் பண்ணுவாங்கல்ல வார்டு, அதுலேயே தான் இருந்தாங்க 25 நாள். நீ அதை ஒன்றுமே சொல்லக்கூடாது நீ அப்படின்னு அந்த அம்மா சொன்ன. அப்போ தான் எனக்கு விஷயம் தெரியும். அது மட்டும் அவர் சொல்லிக்கல, நான் 25 நாள் உனக்காக மருத்துவமனை அதெல்லாம் சொல்லலை அவர். அப்போ கண்ணதாசனுடைய ஒரு கவிதை வரி ஞாபகம் வந்தது. ஆலம் விழுதுகள் போல் உறவு ஆயிரம் வந்தும் என்ன, வேறென நீ இருந்தாய் அதில் நான் வீழ்ந்து விடாதிருந்தேன் என்று கண்ணதாசன் சொன்னது என்னுடைய ஞாபகத்துக்கு வந்து. எல்லா சண்டைலாம் வரும், அப்படித்தான் வரும். ஆனா வாழ்க்கையில ஒரு கட்டத்துல ஒருவர் கையை ஒருவர் பிடித்து கொண்டு நிற்கிற கட்டம்.